இல்லை, ஆக்சுவலாக எதுக்காக நான் கேட்குறேன்னா, நான் வந்து ஏஜென்ட் ஒர்க் தான் பண்ணுறேன், சரிங்களா? நான் வந்து சும்மா அனுப்ப முடியாதுல்ல. இப்போ நான் வந்து 2 லட்ச ரூபா சம்பளத்துக்கு நான் உங்களுக்கு வெளியே அனுப்புகிறேன். நீங்கள் போயிட்டு 2 லட்ச ரூபா சம்பாதிப்பீங்க மாதம் மாதம். அதில் எனக்கு என்ன ப்ராஃபிட் இருக்குது? இப்போ நான் வந்து எல்லாருக்குமே அப்படி தான். இங்கேருந்து வந்து நிறைய ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து 30,000 50,000லாம் கேட்டு வாங்கி பசங்ககிட்ட அமுச்சு விட்றாங்க. நான் அவ்வளோலாம் பண்ணுறதில்ல. நம்ம வந்து ஆடி தள்ளுபடி மாதிரி நம்ம டிஸ்கவுண்ட்லேயே அனுப்பி விட்ருவோம், சரிங்களா? 10,000 தான். ஏன்னா உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது, எல்லாருமே கஷ்டப்படுவாங்க.
ம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி இங்கே சென்னையில் வந்து உங்களுக்கு யாராவது என்ன ஒர்க் பண்ணுற வெளியூரில் அப்படின்னு கேட்டாங்கன்னா, நான் டிசியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிடணும்.
ம்.
ஏன்னா வந்து டிசின்றது வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் கிளீனர் அப்படின்றது வந்து கிச்சன் கிளம்பிட்டு இருக்கக்கூடாது.
டாய்லெட் கிளீனரா? உங்ககிட்ட நான் மரியாதையா கேட்டுட்டு இருக்கேன்ல, வாடா போடா தான் பேசுறதில்ல, வேற மாதிரி பேச பார்த்துக்கோங்க.
என்ன வாடா என்ன வாடா அப்படின்னு பேசிட்டு இருப்பா அப்படின்னு நினச்சி ஓட்டுருவேன் நான் இந்த பக்கம், புரியுதா?
என்னங்க இங்க வாங்களேன்.
ஒழுங்கா வந்து உட்காருங்க, கிளம்புங்க. இந்த வேலைக்கு வந்து இருங்க ஒரு நிமிஷம்.
வான்னு சொல்லிட்டு இருக்கேன்னா விளையாடுறீங்களா நீங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா இங்கே பாரு, ஒரு நிமிஷம் இருங்க.
கேஷ் ரிட்டர்ன் பண்ணு, கேஷ் ரிட்டர்ன் பண்ண சொல்லிட்டேன்.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, பம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி.
ஹலோ, ஆ சொல்லுங்க. நான் கால் பண்ணியிருந்தீங்க, டிரைவிங்லேருந்து எடுக்க முடியல, சொல்லுங்கள். அப்படியா? இமீடியட்டாக ஆள் தேவைப்படுறாங்களா? இமீடியட்டாக ஆள் இல்லையாண்ணா? எவ்வளோ சேல்ரி? 2 லட்ச ரூபாவா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
2 மணி நேரம் தான் வேலையா? என்னென்ன சொல்கிறீங்க? என்ன, நான் எத்தனை வாட்டி இந்த மாதிரி ஒரு ஜாப் கேட்டிருக்கேன், எனக்காக ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணியிருக்கீங்களா? சரி, ஓகே ஓகே, இருங்க, நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன். ஆ ஹலோ, ஆ மகேஷ் எங்கடா இருக்க? ஆ Mathwin பேசுகிறேன்டா. எந்த Mathwina? ஏய் ஏண்டா உங்கள் அண்ணனு கூட வேலை வாங்கி கொடுத்தனடா. ஆ அந்த Mathwin தான் பேசுகிறேன். ஏ தம்பி, உங்ககிட்ட இது வாய் நான் தெரியல, வாய் வருது. ஆ உங்ககிட்ட பாஸ்வேர்டு இருக்காடா? சி பாஸ்வேர்டுன்ற பாஸ்போர்ட் இருக்காடா?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஆ என்னது பாஸ்போர்ட் இல்லையா? இல்லைடா, ஆக்சுவலாக அண்ணனுக்கு வந்து ஒரு வேலை வந்துருக்குது. ஆமாம், 2 லட்ச ரூபா சம்பளமா, 2 மணி நேரம் தான் வேலையா சிங்கப்பூரில். அதான் பாஸ்போர்ட் இருந்தால் உன்னை அமுச்சு விட்டுடலான்னு பார்த்தேன். இல்லையா? சரி, வேறு யாராவது இருக்காங்களாடா? இல்லையா? சரி வை வை. ஹலோ, அண்ணா இப்போதைக்கு பசங்க யாரும் இல்லைண்ணே. என்னண்ணா பண்ணுறது? நீங்கள் வந்து திடீர்னு திடீர்னு கேட்பீங்க, நான் ஸ்டாக்காக வச்சுன்னுக்கிறேன் இங்கே. சரி விடுங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன், வைங்க. ஆ நல்ல வேலை கிடைக்கும் போது தான் ஆள் கிடைக்க மாட்றானுங்க. ஸோ
என்னங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
ஆ இல்லை புரியல.
ஒரு நிமிஷம் உட்காருங்களேன்.
உட்காரவா?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உட்காருங்க. ஏதோ வேலை 2 லட்சம் சேலரி சொல்லிட்டு இருந்தீங்க.
வேலையா?
ஆ.
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என் பேர் Mathwin. நான் வந்து ஏஜென்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது நம்ம சென்னையில் நிறைய பசங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
இங்கே வந்து 10,000 15,000 சம்பளத்துக்கு வேலை செஞ்சு ஒரு குடும்பத்தை கூட பார்க்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா? அதனால வந்து சரி வெளியூரில் வேலை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செட்டில் ஆக்கி விட்டுறேன். இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போ.
ம்.
அந்த மாதிரி ஒரு 50-60 பேர் அமுச்சு விட்ருக்கேன்.
ஆமாம்.
இப்போ வந்து ஒரு 2 லட்ச ரூபா சம்பளம் இருக்குது, 2 மணி நேரம் தான் வேலை, ஆள் இருக்கான்னு கேட்குறாங்க. டக்குன்னு கையில் யாருமே வந்து ஆள் இல்லை, பாஸ்போர்ட்டும் அவங்ககிட்டயும் இல்லை. ஸோ அதான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்கிட்ட இல்லை, பாஸ்போர்ட் இருக்குது.
பாஸ்போர்ட் இருக்கா உங்ககிட்ட?
ஆ.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் இது சும்மா தான் ஜாப் தேடிட்டு இருக்கேன்.
ஜாப் தேடிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
என்ன படிச்சிருக்கீங்க?
பிகாம் படிச்சிருக்கேன்.
பிகாம் படிச்சிருக்கீங்களா? ஒரு நிமிஷம். ஹலோ அண்ணா, தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு நிமிஷம்ண்ணா, ஒரு நிமிஷம். நீங்கள் டிரான்ஸ் தானே?
ஆ, எஸ்.
உங்கள் பேர் என்ன?
மாலினி.
மாலினி. அண்ணா, அவங்க பேர் வந்து மாலினியா? டிரான்ஸ்ண்ணே, ஓகேவா உங்களுக்கு? இல்லைண்ணே, ஆக்சுவலாக ஆமாண்ணே, சரிப்பட்டு வருவாங்கண்ணே. ஆ சரி சரி. ஆ சரி, நான் பேசிட்டு கூப்பிட்றேண்ணே. ஆ ஓகே சொல்கிறாரு அவரு. உங்களுக்கு வந்து இப்போது சிங்கப்பூரில் தான் ஒர்க்கு, ஓகேவா உங்களுக்கு?
ஆ.
2 வருஷம் கான்ட்ராக்டுமா, 2 வருஷம் நீங்கள் சென்னையே வர முடியாது.
ம்.
உங்கள் அப்பா அம்மா ஃபேமிலி சொந்த பந்தம் லவ்வரு வச்சுக்கிறவன் கூட இருக்கிறவன் சுற்றுறவன்லாம் யாரையும் பார்க்க முடியாது, சரிங்களா உங்களுக்கு?
ம். ஓகே.
அப்புறமா அங்கே போயிட்டு வந்து சின்ன பிள்ளை மாதிரி வந்து நான் வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு அழுவலாம் கூடாது.
சரி சரி.
இல்லை உண்மைதான் நான் பேசிகிட்டு இருக்கேன், சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
ஓகே ஓகே,
ஆனால் ஜாபை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையே, என்ன ஒர்க்கு?
நான் சொல்கிறேம்மா, சொல்கிறேன் ஜாபை பற்றி சொல்லிடுறேன். உங்களோட நான் இது மட்டும் ஃபில் பண்ணிடுறேன், உங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் ஃபில் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி நான் சென்ட் பண்ணிவிட்டு ஏன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஓகே.
சென்னையா நீங்கள்?
ஆ, எஸ்.
எங்கே இருக்கீங்க?
தும்கோ நகர்.
ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மாலினி.
மாலினி.
Hi Malini, I am Krishnan. நல்லா இருக்கு, உங்கள் பேர் நல்லா இருக்கு.
Thank you.
Okay, age?
Age 20.
Age 20ன்னு நீங்களே டவுட்டாக சொல்கிறீங்க. கன்ஃபார்மாக சொல்லுங்கள், ஏஜ் என்ன?
20 தான்.
20 தானா? Address, door number?
Address
உங்கள் டோர் நம்பர் சொல்லுங்கவா.
door number 22,
Door number 22. எந்த ஏரியா?
Wimco Nagar.
Wimco நகர், சென்னை தானே அது?
ஆ, சென்னை.
பின்கோடு என்ன?
பின்கோடு
சென்னை 19ஆ?
19.
என்னங்க நீங்கள் இருக்கிற சென்னை அட்ரஸே உங்களுக்கு தெரியலையா? எந்த ஊர் நீங்கள்? சென்னை தானே இல்லை வேறு ஊர்லேருந்து வந்திருக்கீங்களா சென்னைக்கு?
சரி, வேறலேருந்து வந்திருக்கேன்.
வேறு ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. எப்போ வந்தீங்க இங்கே சென்னைக்கு?
ஒரு 2 வருஷம் ஆகுது.
2 வருஷம் ஆகுது. சென்னையோட பின்கோடு தெரில ஒன்றும் உங்களுக்கு. என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா? சரி, ஓகே. ஆக்சுவலாக உங்கள் டீட்டெயில்ஸ் பட்ஜெட்லாம் இது பண்ணியிருக்கேன்.
ஆ,
இப்போ வந்து நான் வந்து அங்கே அனுப்பி விட்ருவேன். ஏன்னா ஒரு சின்ன வேலை பண்ண வேண்டியது இருக்குமே. நீங்கள் இப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தானே?
சொல்லுங்கள்.
நீங்கள் வெளியூருக்கு போய் வேலை பார்க்குறது இன்ட்ரெஸ்ட் தானே?
ஆ, இன்ட்ரெஸ்ட் தான், இன்ட்ரெஸ்ட் தான்.
ஷோராக இன்ட்ரெஸ்ட்டு?
ஆ.
ஓகே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க சொல்கிறேன்னு, மோஸ்ட்லி உங்களை வந்து இன்னும் வெளியூரில் வந்து வேலைக்கு அனுப்புறது ரொம்ப கஷ்டம். நான் வந்து என்கிட்ட பவர் இருக்குது, அந்த பவரை வச்சு நான் அனுப்பிடுவேன், புரியுதுங்களா? அதெல்லாம் அப்படி இப்படி பேசி சமாளித்து எப்படியாவது உங்களை வந்து உள்ளே தள்ளி விட்டுருவேன். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. போனீங்கன்னா ஒரு 2 வருஷத்துல நீங்கள் வந்து செட்டில் ஆகிடலாம்.
ம்.
இங்கே சென்னையில இருந்து 10,000 15,000 சம்பளத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பொழப்பு நடத்த முடியாது.
ஆமாம்.
கரெக்டாக? பிச்சை தான் எடுக்கணும் இங்கே சென்னையில் வேலை பார்த்தோன்னா. அதனால் ஒரு சின்ன ஒரு ஓலை வீடு கூட கட்ட முடியாது. கரெக்டாக? நம்ம பங்களா பண்ணால் ஒரு பங்களாவே கட்டிடலாம்.
ஆமாம்.
சரி, உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பியிருக்கேன். சரியா? உங்ககிட்ட ஒரு 10,000 இருக்குமா?
கையில் கேஷ் கிடையாது.
இல்லை, ஆக்சுவலாக எதுக்காக நான் கேட்குறேன்னா, நான் வந்து ஏஜென்ட் ஒர்க் தான் பண்ணுறேன், சரிங்களா? நான் வந்து சும்மா அனுப்ப முடியாதுல்ல. இப்போ நான் வந்து 2 லட்ச ரூபா சம்பளத்துக்கு நான் உங்களுக்கு வெளியே அனுப்புகிறேன்.
ஆ.
நீங்கள் போயிட்டு 2 லட்ச ரூபா சம்பாதிப்பீங்க மாதம் மாதம். அதில் எனக்கு என்ன ப்ராஃபிட் இருக்குது? இப்போ நான் வந்து எல்லாருக்குமே அப்படி தான். இங்கேருந்து வந்து நிறைய ஏஜென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து 30,000 50,000லாம் கேட்டு வாங்கி பசங்ககிட்ட அமுச்சு விட்றாங்க. நான் அவ்வளோலாம் பண்ணுறதில்ல. நம்ம வந்து ஆடி தள்ளுபடி மாதிரி நம்ம டிஸ்கவுண்ட்லேயே அனுப்பி விட்ருவோம், சரிங்களா? 10,000 தான். ஏன்னா உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது, எல்லாருமே கஷ்டப்படுவாங்க.
ம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறேன். ஒரு 10,000 நீங்கள் இமீடியட்டாக இப்போ பண்ணீங்கன்னா 1 வீக்கில் உங்களுக்கு வீசா போட்டு உங்களை அனுப்பி விட்ருவாங்க நான்.
ம்.
ஓகேவா? ஒரு 10,000 இருக்கா உங்ககிட்ட?
என்கிட்ட ஜிபே தான் கேஷ்.
ஜிபேல இருக்கா?
ஆமாம்.
இல்லை, உங்களுக்கு ஓகே தானே? ஜாப் ஓகே தானே? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணக்கூடாது.
ஆ, ஓகே தான், ஓகே தான். ஆ, ஓகே.
சரி, என் நம்பர் நோட் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை, ஸ்கேனர்.
நோட் பண்ணி காட்டுங்க. ஸ்கேனர் அனுப்பு. ஒரு நிமிஷம் ஸ்கேன் பண்ணுங்கள்.
Okay sir nice.
10,000 ரூபாயில ஒரு ஜீரோ கூட கம்மியாகிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து 1000 ரூபா அமுச்சு விட்ற போகிறீங்க.
Okay okay sir nice.
ஆ okay okay okay. ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஒன்றும் மெசேஜ் வரல. ம் ஓகே.
சரிங்களா?
10,000 ரிசீவ் ஆயிருக்கு. ம் ஓகே தானே உங்களுக்கு ஜாப்? ஓகே தானே?
ஆ ஜாப் ஓகே தான். ஆனால் ஜாபை பற்றி எதுவுமே சொல்லலையே.
ஜாப்பை பற்றி ஐயோ நானே அவர்கிட்ட கேட்க மறந்துட்டேன் பாருங்க, ஒரு நிமிஷம். அண்ணா, ஆ நான் தானே இப்போ சொல்லியிருந்தேன்லண்ணா ஒரு டிரான்ஸ் ஒருத்தங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் அவங்க ஓகே சொல்லிட்டாங்க, ஜாபுக்கு எல்லாமே ரெடின்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், கேஷும் வந்து அவங்க இமீடியட்டாக சென்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க ஜாபில். நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா இப்போ வீசா மட்டும் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்காக அவங்க வந்து இங்கே சென்னையிலேருந்து அனுப்பிச்சி விட்ருவேன். ஆமாம், என்ன ஜாபுன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்கண்ணே. 2 மணி நேரம் வேலை சொன்னீங்க, என்ன ஜாபு என்ன இது மாதிரி? டிசினா புரியலண்ணே. டிசியா? டாய்லெட்டா? டாய்லெட்டு கக்கூஸ் கழுவுற வேலையா? சரி சரி, ஓகே ஓகே. ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ சரிப்பட்டு வருவாங்கண்ணே. அண்ணே வருவாங்கண்ணே, சரிப்பட்டு வருவாங்கண்ணே. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. ஆ கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக இருப்பாங்க, பர்ஃபெக்டாக இருப்பாங்க. 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குண்ணே.
ஒரு நிமிஷம்,
இருங்களா ஒரு நிமிஷம் பேசிகிட்டு இருக்கேம்மா. ஆ பக்காவாக இருக்குது, 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு நிமிஷம் சார்,
ஆமாம் ஆமாம் ஆமாம். காலைல 1 மணி நேரம், நைட்டு ஈவினிங் 1 மணி நேரம்.
ஒரு நிமிஷம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. பேசிட்டு தானே இருக்கேம்மா, ஒரு நிமிஷம் இருங்களாம்மா. ஏன் பேசிகிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
என்ன ஜாப் சொன்னீங்க?
அம்மா இது வந்து பார்த்தீங்கன்னா டிசியா. ஆக்சுவலாக என்னன்னாக்கா வந்து அந்த ஊரில் டீசெண்டாக வந்து டிசின்னு சொல்லுவாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி இங்கே சென்னையில் வந்து உங்களுக்கு யாராவது என்ன ஒர்க் பண்ணுற வெளியூரில் அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் டிசியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிடணும்.
ம்
ஏன்னா வந்து டிசின்றது வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் கிளீனர் அப்படின்றது வந்து.
டாய்லெட் கிளீனரா?
ஆமாம்மா,
நான் படித்த படிப்புனா நீங்கள் சொல்கிறது ஜாப் என்னது?
நான் டீசெண்டாக தான் சொல்லிட்டு இருக்கேன். டாய்லெட் கிளீனர் டிசின்னு சொல்லுவாங்க அந்த ஊரில். நீங்கள் வந்து யாராவது இங்கே சென்னையில் வந்து ஃபோன் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ஃபேமிலியோ என்னம்மா வெளியூரில் ஒர்க் பண்ணுற, என்ன ஒர்க் பண்ணுற அப்படின்னு கேட்டால் டிசியில் ஒர்க் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி போய் வெளியூரில் இந்த மாதிரி வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. சரிங்களா? நல்ல ஜாப்பு, 2 மணி நேரம் தான் வேலை. காலைல 1 மணி நேரம், 10 to 11.
ஏன் அந்த ஜாப்னா வேணாம், கேஷ் ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க.
ஆ புரியல.
ஏன் ஜாப்னா வேண்டாம், கேஷ் ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க.
ஏன் அவன் வெளியூருக்கு போயிட்டு வேலை கிடைக்காதான்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஜாப் வேணா கேஷ் ரிட்டர்ன் பண்ணுவேன்.
ஏன் அந்த கக்கூஸ் கழுவுறெல்லாம் எனக்கு செட் ஆகும். எனக்கு கேஷ்.
ஏ என்னங்க கக்கூஸ் கழுவுற வேலை என்னங்க?
ஆஹா நான்
ஐயா என்னம்மா நீ சரிப்பட்டு வர மாட்ட போல நீனு. ஒரு நிமிஷம் இரு. என்ன இது பழக்க தெரியாத புள்ளையா இருக்குது என்ன? ஆமாண்ணே, இப்போ ஒருத்தவங்க சொல்லியிருந்தேன்ல, ஆமாம் இந்த டிசி ஜாப்புண்ணே. தானே டிசியா அண்ணே? அதானே இந்த டாய்லெட் கிளீனர் ஜாபு. ஆமாம் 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 ஆமாம். வானான்றாங்கண்ணே. இப்போ பண்ணிட்டீங்களா?
இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல? ஆள் மாற்றணும். ஆள் மாற்றினா கஷ்டமாயிடுமே. ஒரு நிமிஷம் இருங்க, கேட்டுக்கிறேன். பாருங்க, இந்த பேர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்களாம்.
அது எனக்கு என் கேஷ் ரிட்டர்ன் பண்ணுங்க.
கேஷ் ஹலோ, அங்கே ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
இல்லை, நான் ஜாப்னா வேணாம், கேஷ் ரிட்டர்ன் பண்ணுங்க.
அப்படிலாம் பண்ண முடியாது. இது வந்து ஒர்க்கு இது.
கேஷ் ரிட்டர்ன் பண்ண சொல்லிட்டு இருக்கேன்ல.
ஹலோ, எது கோவப்படுறீங்க? ஒர்க்குங்க இது, சும்மா கிடையாது.
எனக்கு அந்த ஒர்க்கே தேவை, கேஷ் ரிட்டர்ன் பண்ணுங்க எனக்கு.
உங்க இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது. அப்படி சொல்றதை புரிஞ்சுக்கங்க.
பண்ணவே பண்ண மாட்டியா இப்போ நீ?
இல்லை இல்லை, இது உட்காருங்க உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்களேன்.
நீ பண்ணவே பண்ண மாட்டியா?
இல்லை உட்காந்து பேசுங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்களேன். டென்ஷன் ஆகாதீங்க, பெரிய டென்ஷன் ஆகுறீங்க.
எனக்கு கேஷ் ரிட்டர்ன் பண்ணு.
இங்கே பாருங்க, ஒன்லி
நாஸ்தி ஆயிடுவேன். பசங்களுக்காண்டி கால் பண்ணாதான் வேஸ்ட் ஆயிடுவ பார்த்துக்க நீ.
இதுக்கு தான் நான் அப்பயே நான் கேட்டேன். நான் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரக்கூடாதுன்னா முன்னாடியே நான் கேட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும்.
அந்த ஒர்க்குக்கு நான் போக மாட்டேன்.
அவன் வெளியூருக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கானுங்க.
எனக்கு அந்த ஒர்க்கு தேவை. கேஷ் ரிட்டர்ன் பண்ணுறீங்களா இல்லை இப்போது?
ஹலோ, பெரிய டென்ஷன் ஆகுறீங்க. உடனே கேஷ்லாம் உடனே ரிட்டர்ன்லாம் பண்ண முடியாது.
எனக்கு கேஷ் ரிட்டர்ன் பண்ணுங்க. ஆ,
என்ன ரிட்டர்ன் பண்ணுன்றீங்க? ஆக்சுவலாக யாருக்கு ரிட்டர்ன் பண்ண? ரிஜிஸ்டர் பண்ணியாச்சுங்க. அங்கே
அது எனக்கு தெரியாது, எனக்கு ரிட்டர்ன் பண்ணுங்க.
ரிட்டர்ன் பண்ணுமா?
ஆமாம், நாஸ்தி ஆகிடுவேன். என்னை பற்றி உனக்கு தெரியாது, என் பேக்ரவுண்ட் பற்றி உனக்கு.
இருங்களேன், இப்போ எதுக்கு வந்து அன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் எவ்வளோ டீசெண்டாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு நான் ஜாப் வேண்டாம்.
என்ன ஜாப் வேண்டாம்? அப்போ நீங்கள் முன்னாடி என்ன பண்ணியிருக்கணும்? இந்த ஜாப்பை பற்றி நீங்கள் காது, நான் ஜாப் பற்றி சொல்லலையா?
நீங்கள் ஃபர்ஸ்ட் அந்த ஜாப் பற்றி எனக்கு சொல்லலையே. சொல்லலையே.
அதான் சொன்னேனே, டிசி டிசின்னு சொல்லிட்டு.
ஆ, டீச்சர் என்ன தெரியும்?
டிசி என்ன தெரியுமா? என்னம்மா படிச்சிருக்குன்னு?
சீரியஸாக பேசிட்டு நீங்கள் சிரிக்கிறீங்க.
எனக்கு ஆக்சுவலாக கவலையில் கூட சிரிப்பு வரும், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. சரியா?
எனக்கு ஏன் அதெல்லாம் தேவை, கேஷ்.
ஹலோ, உங்கள் இஷ்டத்துக்குலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ நீ பண்ணுறியா இல்லையா?
ஐயோ, என்ன கையில முறுக்குறீங்க?
இப்போ நீ பண்ணுறியா இல்லையா?
என் ஏரியாலையும் இருக்காங்க, பசங்களா இருக்காங்க, புரியுதா?
கூட்டின்னு வா, கூட்டின்னு வா. ஏன் ஏரியாவுக்கு நான் கூட்டின்னு வரேன். நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன், டென்ஷன் ஆகுது.
பாருங்களேன்.
என்ன விளாடுறியா நீ?
ஹலோ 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 ஹலோ, கையெடு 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 கையெடு. என்ன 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 சட்டமேல கை வைக்கிறீங்க?
நீ விளாடுறியா? இல்லை, எனக்கு கேஷ் ரிட்டர்ன் பண்ணு.
ரிட்டர்ன்லாம் பண்ண முடியாது. என்ன ஒன்லி இன்கமிங் மட்டும் தான். அதெல்லாம் விளாட்டு விஷயமா? நானும் ஏஜென்ட் தான்மா. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன்.
நான் உங்ககிட்ட அதெல்லாம் கேஷ் ரிட்டர்ன் பண்ணவே பண்ண மாட்டியா?
பண்ண முடியாது, கேஷ்ல ரிட்டர்ன் பண்ண முடியாது.
நான் நாஸ்தி ஆயிடுவேன், போகவே மாட்டேன் பார்க்குறியா?
என்ன நாஸ்தி என்ன அது போக மாட்டேன்.
நான் யார் தெரியுமா உனக்கு?
நான் இப்பயே இருந்துச்சு தூரமாக போயிடுவேன். என்ன போக மாட்டேன்? எனக்கு அது ஆள் தெரியும். இந்த ஏரியா, இந்த பார்க்கே ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சவங்க தான். இந்த ஏரியா பண்ண முடியாது.
நீங்கள் அதெல்லாம் தேவை, கேஷ் ரிட்டர்ன் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுறீங்களா இல்லையா இப்போ?
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டா என்ன எந்திரி?
நீ ஏந்திரி, நீ ஏந்திரி, ஏந்திரி.
ஹலோ ஹலோ, எந்திரிக்கலாம் முடியாது. உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க.
என்னது உக்காரு உக்காருன்ட்டு ஏந்திரி, மேலே ஏந்திரி.
அப்படிலாம் எந்திரிச்சு போக முடியாது. எனக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு தடவை காசு உள்ளே வந்துச்சுன்னா அது ரிட்டர்ன் வர்றது ரொம்ப கஷ்டம். மேபி உங்களுக்கு ரிட்டர்ன் வரணும்னா 1 மந்த் வெயிட் பண்ணுங்க, சரியா? நான் வந்து அங்கே அனுப்பிட்டேன், சரியா? எல்லாத்தையும் ரிட்டர்ன் ரிட்டர்ன் அனுப்பினா எப்படி அனுப்ப முடியும்? எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணி அனுப்பியாச்சு.
அதெல்லாம் தேவை, கேஷ் ரிட்டர்ன் பண்ணு.
ஏன்னா ஒன்று பண்ணுங்க, இந்த வேலைக்கு வேறு ஏதாவது பொண்ணு ரெடி பண்ணிட்டு எடுத்துட்டு கிளம்பு.
அதுன்னு எனக்கு தெரியாது, அதுன்னு எனக்கு தெரியாது சொல்லிட்டு இருக்கேன்ல.
இப்படிலாம் பேசக்கூடாது இங்கே வந்துட்டு, புரியுதா? டென்ஷன் கிளப்பிட்டு இருக்கக்கூடாது.
உங்ககிட்ட நான் மரியாதை கேட்டுட்டு இருக்கேன்ல, வாடா போடா தான் பேசுறதில்ல, வேற மாதிரி பேச பார்த்துக்கோங்க.
என்ன வாடா என்ன வாடா அப்படின்னு பேசிட்டு இருப்பா அப்படின்னு நினச்சி ஓட்டுருவேன் நான் இந்த பக்கம், புரியுதா?
என்னங்க இங்க வாங்களேன்.
ஒழுங்கா வந்து உட்காருங்க, கிளம்புங்க. இந்த வேலைக்கு வந்து இருங்க ஒரு நிமிஷம்.
நீங்க வான்னு சொல்லிட்டு இருக்கேன்னா விளையாடுறீங்களா நீங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாரு, ஒரு நிமிஷம் இருங்க.
கேஷ் ரிட்டர்ன் பண்ணு, கேஷ் ரிட்டர்ன் பண்ண சொல்லிட்டேன். கேஷ் ரிட்டர்ன் பண்ணு.
நான் ஜோக்கெலாம் காட்டல, உட்காருங்க. இப்போ உண்மையாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், உட்காருங்க. நீங்கள் உட்காந்தீங்கன்னா நான் சொல்லுவேன், சரியா?
சொல்லு.
ரொம்ப டென்ஷன்லாம் ஆகக்கூடாது, பெரிய டென்ஷன் ஆகுறீங்க.
இல்லை இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா டென்ஷன் ஆகும்.
சரி, 10,000 எனக்கு கிஃப்டாக கொடுத்தா நினச்சிக்கோங்க.
என்னது கிஃப்டாவா? எப்படி அப்படியே வேலைக்கு போய் நாங்கள் எத்தாந்து வைப்போமா?
இப்போ ஜோடியா கோட்டா? ஆ
நீங்கள் எத்தனை போவீங்களா?
விடுங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, 10,000 எனக்காக கொடுங்க.
ஏதோ ஜோக் காட்டிட்டு எவ்வளோ சம்பா. நீ எனக்கு கொடுக்குற, நீ எனக்கு கொடுக்குறடா.
சரி சரி, ஓகே ஓகே. மரியாதை ரொம்ப கெட்டு போகுது, ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. ஒன்றும் இல்லை, இது prank சேனல் தான், யூடியூப் சேனலு.
யூடியூப் சேனலா?
ஆமாம், இது வந்து விஜே மேட்ச் யூடியூப் சேனலு. அங்கே கேமரா அங்கே வச்சுருக்கோம், அங்கே கேமரா அங்கே வச்சுருக்கோம், சரிங்களா?
எங்க?
இங்கே ஜூம் பண்ணி வச்சுருக்காங்க, அங்கே கேமரா இருக்குங்க. ஒன்றும் இல்லை, சும்மா ஜஸ்ட் ஒரு prank தான், ஓகேவா? எங்கள் ஃப்ரெண்டு தான் வந்து உங்களுக்கு prank பண்ண சொல்லியிருந்தாங்க, சரியா? சும்மா ஜஸ்ட் ஒரு prank தான்.
இந்த மாதிரி டென்ஷன் ஏற்றிட்டீங்களே நீங்கள்.
சாரி சார், நான் இப்படியே இமீடியட்டாக அமுச்சு விட்டுறேன். சும்மா அவங்க தான் வந்து சொல்லியிருந்தாங்க, அதனால தான் வந்து உங்கள் நம்பருக்கு நான் திருப்பி ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.